ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இந்த காணொலியை பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா பயன் உண்டாகும். அதாவது கடைசி நொடியில் கூட ஒரு நல்ல கருத்துக்களை வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முழுமையாக பாருங்கள். இடையில நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. முழுமையாக பார்த்தீங்கன்னா பாடம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், ஜோதிடர்களாக இருக்கட்டும், எல்லாம் சிறந்த கருத்துக்கள் வெளிவர இருக்கிறது. இன்றைக்கு மிக மிக முக்கியமான கருத்து, அதாவது சுக்கிர மேடு, சுக்கிர மேட்டோட கர்மா. கர்மானா வேலை, செயல், இது இரண்டும் சேர்ந்ததான் கர்மாவே. கர்மான்னு சொன்னால் வேற எதுவுமே கிடையாது. கர்மானா அவர்களுடைய வேலை, செயல். இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி சுக்கிர பகவான் வந்து 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். 2 குடும்பஸ்தானம், 7 கலத்திரஸ்தானம். முக்கியமாக சுக்கிரனுக்கு 2 7 கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, குடும்பத்தில் சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான். அதே மாதிரி சனி பகவானுக்கு 10 11 கொடுத்ததனுடைய காரணம் சூட்சமங்கள் நிறைய இருக்கு. இப்போ ஜாதகமாக இருக்கட்டும், கைரேகையாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இதை நீங்கள் உன்னிப்பா இப்போ சுக்கிரமேடு இருக்கணும்னா 1000 காணொலி சுக்கிரமேட்டை பற்றி போட்டாலும் தீரவே தீராது, அவ்வளோ இருக்கு. இப்போ இன்னைக்கு சுக்கிர மேட்டை பற்றி பார்க்க போகிறோம், சுக்கிர ரேகையை பற்றி பார்க்க போகிறோம், சுக்கிர மேட்லேருந்து எந்த ரேகை எங்கே போனால் என்ன பலன்னு பார்க்க போகிறோம். இப்போ மேட்டுக்கு வந்துடுவோம், அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். இது ஒரு கை ரேகை அமைப்பு, ஒரு கையை. இந்த கையில் இன்னைக்கு சுக்கிரமேட்டை மட்டும் பார்க்க போகிறோம். சுக்கிரமேடு செவ்வாய்மேடு சேர்ந்து தான் இந்த ஆயுள் ரேகை, வாழ்க்கை ரேகை. வாழ்க்கை ஓடுவது ஒரு தத்துவத்தோடு தான் ஓடுகிறது. இப்போ இங்கே இருக்கிறவரு, இது வந்து செவ்வாய்மேடு, இது வந்து சுக்கிரமேடு. நல்லா புரிஞ்சுங்க. கீழ் செவ்வாய் இது, இது சுக்கிரமேடு. ரெண்டையும் சேர்ந்து ஒரு வட்டமாக வர்றதான் வாழ்க்கை ரேகை, அதாவது ஆயுள் ரேகை. ஆயுள் வந்து எவ்வளோ நாள் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எதை சுத்தி வருது பாருங்க. இதுதான் காலத்தினுடைய கோலம், கால சக்கரம். இதுல ஒரு வீரமான ஆண்மகன் வந்து செவ்வாய் கிரகம். வீரம், விவேகம், அதாவது நல்ல ஒரு எல்லா சக்தியும் நிறைந்த வீரமான ஆண்மையுள்ள, முக்கியமா தெரிஞ்சுக்கிறது ஆண்மையுள்ள ஆண்மகன் செவ்வாய். பெண்மை சுக்கிர பகவான் ஒரு அழகுள்ள, ஒரு மகாலட்சுமி போன்ற ஒரு அழகுள்ள ஒரு அலங்கார தேவதை.
ஒரு காமத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு மிகப்பெரிய அழகு நிரம்பிய அழகு ததும்பிய ஒரு ஆபரணங்களோடு இருக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி உருவான ஒரு பெண், ஆசை நிறைந்த வாலிபமான ஒரு ஆசையை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு வீரமான ஒரு ஆண்மையான ஒரு ஆணையும் ஒரு அழகான பெண்ணையும் சுற்றி வருவதே ஆயில் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை ரேகையாக இருக்கிறது. இது வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் நிறைய இருக்கு. இந்த இன்னைக்கு வந்து சுக்கிர மேட்டில் எழக்கூடிய ரேகைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதனுடைய பலன்களை முக்கியமா முடிஞ்ச அளவு நான் பார்க்க சொல்ல போறேன். கரெக்டா முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை இதுல இருந்து கத்துக்கலாம். இப்ப வாழ்க்கை ரேகை, ஆயுள் ரேகையை ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து ஓடுவதான் வாழ்க்கை. வாழ்க்கை வேற எதுவுமே கிடையாது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களை காண்பிப்பதான் வாழ்க்கை. இது எல்லாருக்குமே தெரியுமே சார். இங்க தத்துவமா இருக்கு பாருங்க. தத்துவம் அதாவது இது வந்து செவ்வாய் வந்து ஒரு ஆண், ஆண்மை பொருந்திய ஆண், ஒரு பெண்மை உள்ள ஆசை ததும்பிய ஒரு பெண் சுக்கிரன், இது ரெண்டையும் சேர்ந்ததான் ஆயுள் ரேகை, வாழ்க்கை ரேகைன்னு சொல்றோம். இப்ப சுக்கிர பகவான் ஒருவருடைய கையிலே நன்றாக இருக்கிறார். அதாவது ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் ஆட்சி, உச்சம், 1, 2, 7, 9 இந்த மாதிரி நல்ல பாவகங்களில் இருக்கிறார் என்றால் அந்த பாவகத்தின்படி உங்களுக்கு இன்பத்தை அள்ளித்தரப்போகிறார். சுக்கிர பகவான் எங்கெல்லாம் இருக்கிறார்? குறிப்பா எடுத்துக்கிட்டோம் 7ஆம் இடத்துல ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்காருன்னா நீங்கள் மனைவியோடு சந்தோஷமாக இருப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். அதுலதான் முக்கியமா நோட்டமுக்கும் ஒரு கண்காணிப்பே இருக்கும். நீங்க வேணா அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. ஜாதகத்தில் சுக்கிரன் 7இல் இருந்தால் இல்ல 2ல இருந்தா சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க வாழ்க்கையை. அதை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, இல்ல கையை பார்த்து கையில வந்து சுக்கிர மேடு, இந்த மேடு நல்லா அளவுக்கு அதிகம் நல்லா கும்முன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சக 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 சகன்னு நல்லா தக தகன்னு, அதாவது ரோஸ் மலர் ரோஸ் கலர்ல நல்லா அழகா கும்முன்னு இருந்ததுன்னா நீங்கள் வாழ பிறந்தவர்கள். சுக்கிரன் அப்படின்னாவே உலகத்தில் உள்ள அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும். எப்படி அனுபவிக்கணும் அதை பத்தி கவலை இல்லை, எப்படியாவது அனுபவிக்க வேணும். அதாவது பெண் சுகம், வண்டி, வாகனம், நகை, நட்டு, வீடு, சொத்து, சுகம், குழந்தை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா A to Z. இன்பம் என்றாலே சுக்கிர பகவான் தான். சுக்கிரனுக்கு பேரே ஆசையை தூண்டுபவர், ஆசையை உண்டு பண்ணுபவர். எல்லாத்து மேலையும் நிலத்து மேல ஆசையை உண்டு பண்றது, நிலத்துக்கு சொந்தக்காரர் செவ்வாய். நல்லா புரிஞ்சுங்க, சொந்தக்காரர் செவ்வாய். அந்த ஆசையை உண்டு பண்ணுவது, ஆசையை கிளப்புவது சுக்கிரனுடைய வேலையே. நகை, நகைக்கு சொந்தக்காரர் குரு பகவான், பணத்துக்கு சொந்தக்காரர் குரு பகவான். அந்த சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஆசையை தூண்டுறதே சுக்கிர பகவான் தான்.
பெண்ணை அனுபவிக்க வேண்டும், நகையை போட்டு அலங்காரப்படுத்த வேண்டும், சொத்து சுகத்தை அனுபவிக்க வேண்டும், வீடு வாகனம் வண்டி A to Z எல்லா சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று படைக்கப்பட்டவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மிகப்பெரியவர். சுக்கிரன் இல்லைன்னா உலகமே சூன்யமே. எல்லா கிரகங்களும் அவர்கள் அவர்கள் வேலையை சிறப்பாக செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அதாவது ஒரு காலச்சக்கரத்தின்படி ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும், என்ன கொடுக்க முடியுமோ, அதாவது கர்மக்காரகன் சனி பகவான் கணக்கு போடுறதோட வேலை முடிஞ்சது. கணக்கு போட்டு ஆயிலையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லாபத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை கொடுத்து லாபத்தை கொடுத்துருவார். அதுல எவ்வளோ இன்பத்தை அனுபவிக்க முடியும், என்னென்ன கிடைக்குமோ அதன் மூலமாக இன்பத்தை அனுபவிக்கக்கூடியவர் அந்த சுகத்துக்கு தூண்டக்கூடிய தூபம் போடக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ஒருவர் கையிலே சுக்கிர பகவான் மிகச் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையை வாழ பிறந்தீர்கள். அதாவது அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அதாவது பாவம் புண்ணியம் அந்த கணக்கெல்லாம் எங்க சுக்கிரனுக்கு கிடையவே கிடையாது. சந்தோஷமா இருக்கணும். நான் பாவம் செஞ்சா என்ன, புண்ணியம் செஞ்சா என்ன, அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய கர்ம பலன்படி நல்லா சந்தோஷமாக இருக்கணும். எப்படி என்ன பண்ணாலும் அதை பற்றி கவலை இல்லை. சுக்கிர பகவான் அசுர குரு. அவர் வந்து நீதி நேர்மையெல்லாம் பார்க்க மாட்டார். நான் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆசையை உண்டு பண்ணக்கூடிய, காதலை உண்டு பண்ணக்கூடிய, அன்பை உண்டு பண்ணக்கூடிய, வாழ்க்கையை விரிவுபடுத்தக்கூடிய சுக்கிரன் இல்லைன்னா உலகம் விரியவே விரியாது. அதே மாதிரி அதே இடத்துல இருக்கும். சுக்கிரன் தான் மக்கள் தொகையை பெருக்குவது, விரிவடை செய்வது, ஆசையை தூண்டி விடுறது சுக்கிரனுடைய வேலை. வண்டி வாகனம் எல்லாத்தையும் பெருக்கக்கூடியவர். அதாவது 1 2 3 4 5 பெருக்கக்கூடியவர் சுக்கிரனுடைய வேலை. ஆசையை தூண்டக்கூடிய மிகப்பெரிய வேலையை செய்வது சுக்கிர பகவான் தான். இப்ப எல்லா கிரகத்திலையும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுக்கிரனுக்கு ஆசையை தூண்டணும். எப்படி வேணா இந்த நல்லதா தூண்டுறது கெட்டதா தூண்டுறது அவருடைய கிரக சூழ்நிலை, அவருடைய கர்ம செயல்படி அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சுக்கிரன் வந்து ஒரு ஆசையை தூண்டக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த சுக்கிர மேடு நல்லா இருந்தாவே, அதாவது அவர்கள் வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள்னு சொல்லிட்டோம். அதாவது ஒரு ஆணையும் பெண்ணையும் சுற்றியே அந்த வாழ்க்கை ரேகை, ஆயுள் ரேகை ஓடுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த சுக்கிர மேடு நல்லா சிறப்பா இருந்தா சந்தோஷமா இருக்கிறாங்க, அதுக்காண்டி பிறந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அந்த சுக்கிர மேட்ல இருந்து எந்த ரேகை எங்க போச்சுன்னா என்ன பலன் நம்ம பார்க்க போறோம். சுருக்கமா பார்க்க போறோம். நம்ம விரிவா பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. இப்ப இந்த சுக்கிர மேட்ல இருந்து நேர குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மிக சிறந்த அமைப்பு, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, அவர்கள் ஆசை நிறைவேறும் கண்டிப்பா. அபிலாசைகள் மனசுக்குள்ளார ஒரு ஆசை இருக்கும், இந்த ஆசை நிறைவேறுமான்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரேகை குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். அதை நிறைவேற்றுவார் சுக்கிர பகவான். குறிப்பா பெண்கள் மூலமாக அது நிறைவேறும் அப்படின்னு நாங்க வச்சுக்கணும். அந்த மாதிரி நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இங்கிருந்து ஒரு சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சு சார். அந்த சுக்கிர மேட்டுல இருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருமேட்டுக்கு போச்சுன்னா அபில ஆசைகள் நிறைவேறும். சனி மேட்டுக்கு போச்சுன்னா நான்கு கால் ஜீவனால் உங்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா ஆக்சிடென்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. சனீஸ்வர பகவான் கலக்கம், சந்தேகம், அதாவது சோம்பேறித்தனம் இதெல்லாம் உண்டு பண்றவர் சனி. இப்ப சுக்கிர பகவான் வந்து ஆசையை தூண்டக்கூடாது. ஆசையும் அந்த கலக்கமும் ஒன்னா சேர்ந்து என்ன வாழ்க்கையில சண்டை சச்சரவு இந்த மாதிரி தேவையில்லாத பிரிவு, வாழ்க்கையில பிரிவு இந்த மாதிரி வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆயில் ரேகையில ஏதாவது கெடுதல் வரும்போது இந்த ரேகையும் போயிடுச்சுன்னா அவர்கள் அந்த வயதில், எந்த வயதில் ஆயில் ரேகையில பிரச்சனை வருதோ அந்த வயதில் அது ஆக்சிடென்டாலேயோ இல்லை நாலு கால் ஜீவனாலேயோ மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இப்ப இங்க இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிக சிறந்த அமைப்பு, புகழ் செல்வம் எல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது பெண்கள் பொதுவாகவே சுக்கிரன்னா பெண்ணுன்னு வச்சுங்க. அந்த பெண்ணினால் உங்களுக்கு புகழ், பேர், சொத்து, சுகம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வாழ்க்கையில பேர் புகழ் கண்டிப்பாக அடைந்தே தீருவீர்கள் அப்படிங்கிறத நீங்க வயதில் வச்சுக்கணும். இங்க இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. மிகச்சிறந்த அமைப்பு. வியாபாரம் மூலமாக குடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். இதுல நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இங்க இருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா அது ஆரோக்கிய ரேகையா போயிடுது. அதாவது புதன் ரேகை, அதாவது அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், வியாதியை கொடுக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனா புதன் ரேகைனா அதாவது ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். ஆரோக்கியத்தை வியாதி வரப்போகுதுங்கிறத முன்கூட்டி தெரியறதா ஒண்ணு. வியாபாரம் நிறைய லாபம் கிடைக்கும், அதுல ஆரோக்கியம் கெட்டு போகும். ஆரோக்கியம் வியாதி வந்து ஒருத்தன் ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கானா என்ன பண்ணுவோம், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கும் போது வியாதி வந்து உட்காந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல மேல் எழும்பக்கூடிய கிளைகளை இங்கிருந்து ஆயில் இருந்து மேல் எழும்பு கிளையை வெட்டி போச்சுன்னா மிகவும் ஆபத்தானது. சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரிவு இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருமேட்டுக்கு போச்சுன்னா, சுக்கரமேட்டுலேருந்து குருமேட்டுக்கு போச்சுன்னா ஆசைகள் நிறைவேறும். சனி மேட்டுக்கு போச்சுன்னா ஆக்சிடென்ட்டு, நாலு கால் மிருகத்தால் ஆபத்து உண்டு. இந்த மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா பெண்களால் உங்களுக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனம், பேர், புகழ் எல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆயிருவீங்க, நல்ல மேல்நிலைக்கு வந்துருவீங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போறது இந்த ரேகையை வெட்டாம போச்சுன்னா, அதாவது இங்க இருந்து மேல இருக்கக்கூடிய ஆயில் ரேகையை வெட்டாம போச்சுன்னா மிகச்சிறந்த அமைப்பு, வியாபாரத்துல நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரி வெட்டி போகும்பொழுது மரணம் கூட நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கிருந்து சந்திரன் மேட்டுக்கு ஒரு வட்டம் போகுது சார். அப்ப அதிகப்படியான பாலுறவை தூண்டக்கூடியது. இப்ப சந்திரன் யாரு? நீர் கிரகம். இவர் வந்து ஒரு அழகான பெண், அழகான பெண், இவரும் ஒரு அழகான சந்திரன் வந்து ஒரு நிலவு போன்ற ஒரு முகம்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் பெண்கள். இந்த பெண்ணும் இந்த பெண்ணும் கனெக்ஷன் ஆகும்போது ரெண்டு பெண்ணும் சேர்ந்து, ரெண்டு அழகான பெண் சேர்ந்து போச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ ஆசை கூட அது அதிகம், ஆசை அதிகமாகும், காம உணர்ச்சி அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் தண்ணி அடிச்சுட்டு இது மாதிரி தவறுகள் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த இடத்தில் இந்த கிராசிங் இருக்கு பாருங்க, ஆயுள் ரேகை வெட்டு மூலம் மரணமாக கூட இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது சனி மேட்டுக்கு போச்சுன்னா எச்சரிக்கை, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா எச்சரிக்கை, சந்திர மேட்டுக்கு போச்சுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி சூரிய மேடும் குரு மேடும் அப்படி ஆசைகள் நிறைவேறும். உங்களுக்கு சொத்து சுகம் வந்து வாழ்க்கையில மேல்நிலைக்கு வந்துடுவீங்க. சந்திர மேட்டுக்கு போச்சுன்னா அளவுக்கு மீறிய பால் உணர்வு, உடலை விற்கக்கூடியவர்களாக இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. கூட அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க. அப்படிதான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு விதி மட்டுமே. ஒரு கையை பார்த்து செக் பண்ணி புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா அது மாறும், இறுதி ரேகை சிறப்பாக இருந்ததுன்னா மாறும். ஒரு சில ரேகைகள் வரும்போது நன்மையே நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு, ஒரு சில ரேகைகள் வரும்போது தீமையே நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. கையை பாருங்கள், இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பார்க்குறவங்க காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. சுக்கிரன் வந்து ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர், காமம் காதலை உண்டு பண்ணக்கூடியவர். எந்த வகையிலாவது மெயின் வந்து உலகத்தை விரிவடைய செய்வது சுக்கிரனுடைய வேலை. எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், இன்பம்னு வந்துட்டா சுக்கிரன் தான் அங்கே வந்துடுறார். இன்பத்தை அனுபவிப்பது சுக்கிரனுடைய வேலை. எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அதாவது திருடுறது, பொய் சொல்றது, கொள்ளடிக்கிறது, கொலை செய்யறது எல்லாமே இருந்தாலும் சரி, நேர்மையான வழியிலையும் சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு இந்த பக்கம் நன்மையில சுகம் கிடைச்சாலும் தீமையில சுகம் கிடைச்சாலும் சுகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த கையில, நம்ம கையில சுக்கிர மேடு அதிகமா இருக்குன்னா அவர்கள் சுகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். எல்லாத்தையும் A to Z சுகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள் சொல்லலாம். இப்ப இதுதான் முக்கியமானது. இப்ப சுக்கிர மேடு, அதாவது சுக்கிரன் அந்த ராசி கட்ட, அதாவது ராசி கட்டம் இருக்குல்ல, ஜாதகத்தை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எங்கு இருக்கிறாரோ அதன் மூலமாக உங்கள் ஆசையை நிறைவேற்ற செய்வார். அந்த கட்டத்தின் மூலமாக, அந்த பாவகத்தின் மூலமாக, அந்த அந்த அதிபதியின் மூலமாக உங்களுடைய ஆசை நிறைவேறும். கையில பொறுத்தவரை சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னா நீங்க ஆசை, அதாவது காதலை, காமத்தை, ஆசையை, இந்த உலகத்தில் உள்ள பொருள்கள் எல்லாத்தையும் இன்பத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள், சந்தோஷமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வேலை, அவருடைய அந்த கிரகத்துடைய வேலையை நம்ம செய்யணும். இப்போ இன்னைக்கு சுக்கிரனுடைய காரகத்துவம், சுக்கிரனுடைய வேலை, சுக்கிரனுடைய இதை பற்றின ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கர்மா, செயல், வேலை, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு சுக்கிரன் வந்து இன்பமா இருக்கணும்னா சுக்கிரன் அளவுக்கு அதிகமாக இருந்தார்னா எப்படி வேண்டும் என்றாலும் நன்மையாகவோ தீமையாகவோ நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். அதாவது நல்லதை செய்து சுகத்தையும் கொடுப்பார், தீமையை செய்து வம்புல மாட்டி விட்டு சுகத்தையும் கொடுப்பார். இது கையை நம்ம ஃபுல்லாக செக் பண்ணலாம் தெரியும். நல்லதை செஞ்சு நமக்கு சுகத்தை கொடுக்க போறாரா, இல்லை தீமையை செஞ்சு ஒரு ஜெயிலில் மாட்டி விட போறாரா அப்படிங்கிறத நம்ம கையை செக் பண்ணா தெரியும். அதாவது இப்போ நம்ம சுக்கிரமேட்டை பற்றி, சுக்கிர ரேகை, சுக்கிரமேட்டிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ரேகையை பற்றி பார்க்குறோம். அவருடைய வேலை, அவருடைய கர்மா, நமக்கு நம்ம கையை பார்க்கணும். நம்மளுடைய கர்ம பலன்படி தான் நம்மளுடைய மேடுகள் வேலை செய்யும். சுக்கிரன் நீசமாகவே இருந்தாலும் குழந்தையை கொடுத்துருவார், ஆசையை கொடுத்துருவார். சுக்கிரன் நீசமாக இருக்காரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். சுக்கிர மேடே சுத்தமாக இல்லைனாலும் குழந்தை இருக்கும், ஆசை இருக்கும், அன்பு இருக்கும், அளவோடு இருக்கும் அப்படி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.